பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
ஒளியாய் இங்கே அருள்பாலிக்க இருக்கின்ற அன்னை நாகபராசக்தியோடு பெரும் கருணை தயாபதியாக நமது எல்லையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாதாள பத்ரகாளி அம்மனுடைய பேரருளாலும் பெரும் கருணையாலும் அவள் பாதம் தொட்டு இந்த விளக்கு சக்தி ஒளி விளக்கு வழிபாடு நடைபெற இருக்கிறது.
எங்களுடைய சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
இந்த வழிபாடிலே அன்னை ஒளி சுடராய் இங்கே ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய பிரார்த்தனைக்கேற்ப அருள்பாலிக்க இருக்கிறார். அதைத் தொடர்ந்து அன்னை நாகபராசக்திக்கே உரிய அந்த மூலமந்திரம் முழங்க இந்த வழிபாடானது துவங்க இருக்கிறது. ஒவ்வொரு வழிபாடுமே சிவலோகநாதரனுடைய நந்தி மண்டபத்திலே சித்தர் பெருமக்களால் பதிக்கப்பட்டுள்ள காலச்சக்கர எந்திரத்தினுடைய சுழற்சிப்படி அதனுடைய உணர்த்துதல் பதிலே அன்னையினுடைய உத்தரவின் மீறில இந்த வழிபாடு முறைகளெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைய ஆடி வெள்ளிக்கிழமையில சிறப்பாக நடைபெறுகின்ற வழிபாடு ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையோடு அன்னையினுடைய மூலமந்திரத்தை திருப்பி முழங்கி அந்த வழிபாடானது தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். இந்த அன்னை நாகபராசக்தியுடைய பேரருளும் பெரும் கருணையும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும். காலத்தினுடைய சுழற்சி கலியுகத்திலே ஆன்மீகம் தழைத்தோங்க வேண்டும். ஆன்மீகம் தழைக்கவில்லை, அகல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, லோகம், ஆன்மீகம், இறையருள், சத்தியம், ஞானம், தவம், வாழ்க்கை, இதை அடிப்படையாக கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பயணம் மேற்கொண்டது என்று சொன்னா அதுக்கு ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கும்.
போற்றிவோம். ஓம் சகலகலா வல்லியே போற்றிவோம். ஓம் சகல நன்மை தருபவளே போற்றிவோம். ஓம் சகல பாக்கியம் தருபவளே போற்றிவோம். ஓம் கலியுகம் போற்றும் அன்னையே போற்றிவோம். ஓம் கருணை உள்ளம் கொண்டவளே போற்றிவோம். ஓம் கருணை கடலே போற்றிவோம். ஓம் கருணை ஊற்றே போற்றிவோம். ஓம் கலியுகம் காக்கும் அன்னையே போற்றிவோம்.
ஓம் காவிய தலைவியே போற்றிவோம். ஓம் உலகம் போற்றும் உன்னதத்தாயே போற்றிவோம். ஓம் ஆபத்தில் காப்பவளே போற்றிவோம். ஓம் உமையவள் திருவுரு கொண்டவளே போற்றிவோம். ஓம் சகலகலாவாணியே போற்றிவோம். ஓம் கருணை தாயே போற்றிவோம். ஓம் உலகை